சார், எனக்கு நோயே வரக்கூடாது, இதற்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நோய் இல்லாமல் நான் வாழணும், மருந்து இல்லாமல் வாழணும், இது சாத்தியமானு கேட்டால் நிச்சயமாக சாத்தியம்தான். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக நோய் இல்லாமல் மருந்து இல்லாமல் வாழ முடியும். ஏன்னா இப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு 200 வருஷம் 300 வருஷத்துக்கு முன்னாடி உணவு தான் மருந்தாக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருக்குமே மருந்து தான் உணவாக இருக்கிறது. இதை போக்கணும் அப்படின்னா நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ஒரு 4 வழிமுறைகள் தான். எளிய வழிமுறைகள் கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்கலாம். 4-2 என்று சொல்வார்கள். 4-2னா காலை மாலை மலம் கழிக்க வேண்டும். இந்த மலம் கழிக்கிற பழக்கம் நிறைய பேர் கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறது அல்லது கண்ட நேரங்களில் மலத்தை கழிக்கிறது, இதுவும் நோய் ஏற்படுவதற்கு ஒரு காரணம். அதனால தான் என்ன சொன்னாங்க, 4-2 காலை மாலை மலம் கழிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அடுத்தது வாரம் 2, வாரத்திற்கு 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால இந்த உடம்புல ரத்த ஓட்டம் சீராகும். எங்கேயும் நாடி நரம்பு எலும்பு தசை எல்லாமே பலமாகும், பலம் பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நமக்கு நோய் ஏற்படாது. அதனால தான் வாரம் 2, வாரத்திற்கு 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல மாதம் 2 கணவன் மனைவி உறவை சொன்னார்கள். அடுத்தது வருடம் 2, வருடத்திற்கு 2 முறை வயிற்றை சுத்தப்படுத்துறதுக்கு பேதிக்கு கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற உணவு பழக்கம் பல்வேறு நோய்களுக்கு அடிப்படையான காரணமாகிறது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் அறிந்து வருடத்திற்கு 2 முறை என்ன பண்ணாங்க, இந்த வாயிலிருந்து ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய இந்த உணவு பாதையை சுத்தப்படுத்தினார்கள். மவுத் டு ஆனஸ், அந்த உணவு பாதையை சுத்தப்படுத்தினா நமக்கு நோயே ஏற்படாது. அதனால தான் வருடம் 2 என்று சொல்லி அந்த வருடத்திற்கு 2 முறை வயிறு பேதிக்கு கொடுத்தார்கள். அப்போது இந்த நாளையும் கடைபிடிப்பதற்கு நமக்கு செலவே கிடையாது. எளிய வழிமுறைகள். இதை எல்லோருமே இப்போ இருக்கின்ற தலைமுறையினருக்கு இதை நாம் சொல்லி கொடுக்க வேண்டும். காலை மாலை மலம் கழிக்க வேண்டும். வாரத்திற்கு 2 முறை அல்லது ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அதே போல வருடத்திற்கு 2 முறை நம்ம வயிறை சுத்தப்படுத்த வேண்டும். அதற்கு பேதி மருந்துகள் நிறைய இருக்குது. சித்த மருத்துவத்தில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மருந்துகள், பேட்டன் ட்ரக்ஸ் நிறைய இருக்குது. அல்லது சுத்தமான விளக்கெண்ணெயை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கி குழந்தைங்க இப்போ டீனேஜ், அதாவது 12 வயசு வரல இருக்கிறவங்களுக்கு ஒரு 30 மில்லி கொடுக்கலாம். 12 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 60 மில்லி விளக்கெண்ணெய், 60 மில்லி காய்ச்சின பாலை ரெண்டையும் கலந்து காலையில் 6 மணிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் 9 மணிக்குள்ளே ஒரு 4 முறை 5 முறை பேதி ஆகும். அதற்கு பிறகு நீங்கள் குளிச்சுட்டு, தலையோடு குளிச்சுட்டு பருப்பு போட்டு இட்லி போட்டு தொடர்ந்து சாப்பிட்லாம். அல்லது சுடுசாதம் தயிர் போட்டு சாப்பிட்லாம். இது காலை உணவு. அதற்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அசதியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பழச்சாறுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவில் வந்து சுடுசாதம் தயிர், சுடுசாதம் பருப்பு இதை போட்டு சாப்பிட்லாம். இரவு உங்களுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிட்லாம். அன்றைய உணவு பழங்கள் இருக்க வேண்டும், பழச்சாறு இருக்க வேண்டும், பருப்பு இருக்க வேண்டும், தயிர் இருக்க வேண்டும். வேறு உணவுகளை எடுக்கக்கூடாது. மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் மதியத்திலிருந்து அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம்.